கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். July மாத வாக்குத்தத்தம் Isaiah 49ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நான் உன்னில் மகிமைப்படுவேன். Isaiah chapter 49 verse 3. I will display my splendor, declares the Lord. தேவன் கர்த்தர் இந்த வசனத்தை Isaiah தீர்க்கதரிசியின் மூலமாக உரைத்தது. இது இயேசு கிறிஸ்து பிறப்பின் பிறகு நடக்கும் ஊழிய பாதையை பற்றியது இந்த வசனம். இந்த வசனத்துல israel மக்கள் தேவனை விட்டு விலகி போகிறார்கள், அந்நிய மார்க்கமாய் போகிறார்கள், தேவனை மறக்கிறார்கள். அப்பொழுது கர்த்தர் israel நடுவிலே வாசம் செய்து தன்னுடைய மிகுந்த கிருபை நிமித்தமும் மிகுந்த அன்பின் நிமித்தமும் அவர் வாசம் செய்து அவர் தாசர் மூலமாக மகிமைப்படுவேன் என்று தீர்க்க தரிசனமாக உரைக்கிறார். அவர் தாசர் யார் என்றால் இயேசு கிறிஸ்து. அதனால தான் இந்த வசனத்தை Isaiah 49ஆம் அதிகாரம் மிகுந்த இம்பார்ட்டண்ட்டான வசனம். இதன் பிறகு இருக்கிறதெல்லாம் ஆண்டவருடைய ஊழியத்தின் பற்றியது, இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை பற்றியது, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றியது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் பொழுது சிமியோன் தீர்க்கதரிசியும் இந்த அதிகாரத்தை தான் மேற்கோளாக காட்டுகிறார். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 22ஆம் அதிகாரத்திலெல்லாம் இந்த வசனம் தான் மேற்கோளாக காட்டப்படுகிறது. அப்போஸ்தலர் பவுலால் Isaiah மேற்கோளை காட்டி தான் இயேசு கிறிஸ்துவின் வருகையையும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையும் இயேசு கிறிஸ்துவின் ஊழிய பாதையையும் சொல்லி அப்போஸ்தலர்கள் ஊழியம் செய்தார்கள். அதனால தான் Isaiah மிகுந்த இம்பார்ட்டண்ட்டான தீர்க்க தரிசன புத்தகமாக கருதப்படுகிறது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஒவ்வொரு ஊழியத்தின் பாதையில தன்னுடைய ஒவ்வொரு ஊழியத்தின் வாழ்க்கையில பிதாவை கனப்படுத்துவதில் மிக மிக கவனமாக இருந்தார். அவருடைய அற்புதங்கள் மூலமாகவும் அடையாளங்கள் மூலமாகவும் அதிசயங்கள் மூலமாகவும் பிதாவை கனப்படுத்த வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக இருந்தார். அவருடைய மகிமையும் பிதாவினிடத்தில் வேண்டிதான் பெற்றுக்கொள்கிறார். நீங்கள் யோவான் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கும் பிதாவுக்கும் இருந்த உறவு வெளிப்படும். திரியேக தேவன் அல்லவா அவர், அதனால் அவருக்கும் பிதாவுக்கும் இருந்த உறவு வெளிப்படும். யோவான் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், உம்முடைய குமாரன் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் உம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும் அப்படி சொல்றார். அதே அதிகாரத்துல 4ஆம் வசனத்துல, பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன். 8ஆம் வசனத்துல, பிதாவே உலகம் உண்டாகிறதற்கு முன்னே உம்மிடத்திலே எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுதே நீர் என்னை உம்மிடத்தில் மகிமைப்படுத்தும் அப்படின்னு பிதாவின் இடத்துல இயேசு கிறிஸ்து வேண்டுகிறார். அதாவது பிதாவுக்கு கொடுக்கும் மகிமையின் மூலமாக பிதா தன்னை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதையும் ஆண்டவர் அழகாக கம்யூனிகேட் பண்ணுகிறார். இன்று நாம் அநேக காரியங்களில் தகப்பனை நாம் மகிமைப்படுத்த மாட்டோம். ஆனால் தகப்பனை மகிமைப்படுத்துவதை சொல்லிக் கொடுத்தவரே இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்து அழகாக கனப்படுத்தினார் பிதாவை. தன்னுடைய ஒரே பிறான குமாரனாக இருந்தாலும் உதாசனப்படுத்தவில்லை. அவர் கனப்படுத்துவதில் மிக முக்கியமாக கொண்டிருந்தார். தேவன் எப்பொழுது நம்மில் மகிமைப்படுவார்? மூன்று காரியங்கள். தேவனுக்கேற்ற கிரியைகளை நாம் செய்தால் தேவன் நம் மூலமாக மகிமைப்படுவார். இன்னொன்று, அவர் நமக்கு நியமித்த கிரியைகளிலே உண்மையாயிருந்தார் தேவன் நம் மூலமாக மகிமைப்படுவார். மூன்றாவது, தேவனை அதிகமாக நேசித்து அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டால் தேவன் நம் மூலமாக மகிமைப்படுவார். நாம் எதை செய்தாலும் தேவனுக்கென்று செய்தால் தேவன் நம் மூலமாக மகிமைப்படுவார். நம் மூலமாக தேவன் செய்யும் அதிசயங்களும் அற்புதங்களும் அவரை மகிமைப்படுத்தும். அதன் மூலம் புறஜாதியர்கள் கண்டு தேவனை ஸ்தோத்திரிப்பார்கள். வசனம் அதுதான் சொல்லுகிறது. நம் மூலமாக நடக்கிற அற்புதங்களை கண்டு, நம் மூலமாக நடக்கிற அதிசயங்களை கண்டு தேவன் மகிமைப்படும் பொழுது கர்த்தரை ஸ்தோத்திரிப்பார்கள். அதன் மூலமாக தேவன் நம்மில் மகிமைப்படுவார். அது ரொம்ப கான்சியஸாக இருக்கணும். ஒருபொழுதும் தேவன் நம்ம யூஸ் பண்ற விதத்தை பொறுத்து அந்த கிரெடிபிலிட்டியை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. பவுல்லாம் அந்த கிரெடிபிலிட்டி அவர் கிடைக்கும் பொழுது ஓடுனா, நான் தேவனா, நீங்க ஏன் எனக்கு இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஓடுனா. அதை மாதிரி நம்ம ஊழியர்களாக இருக்கும் பொழுது, விசுவாசிகளாக இருக்கும் பொழுது ஒரு கிரெடிபிலிட்டியை நமக்கு எடுத்துக்காம தேவனுக்கு கொடுக்கும் பொழுது தேவன் நம்மில் மகிமைப்படுத்துவார். அதனால தான் தேவன் இயேசு கிறிஸ்து, பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து சொன்னார், மகிமைப்படுத்தினேன் இன்னும் மகிமைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குரைக்கிறார். தேவன் நம்மில் மகிமைப்படுத்த அதுதான் மிகுந்த முக்கியமான காரியம். இதன் மூலம் நமக்கு ராஜ்யத்தின் நிச்சயத்தை தேவன் தருவார். இந்த whole verse is about servanthood, God's faithfulness and ultimate glorification of God. கர்த்தருடைய ஊழியத்தின் அர்ப்பணிப்பு, இரண்டாவது கர்த்தர் நம்மில் வைத்திருக்கிற நம்பிக்கை, மூன்றாவது தேவன் நம் மூலமாக மகிமைப்படுதல். இது மட்டுமல்ல, டிவைன்ஸ் காலிங் அண்ட் பர்பஸ், அது இந்த வேதத்தின் வசனம் மூலமாக உறுதியாகிறது. தேவன் நம்மில் மகிமைப்படுமாறு கர்த்தரை நாம் வேண்டுவோம். ஆண்டவரே, நீர் என் மூலமாக, என்னுடைய கிரியைகளின் மூலமாக, நீர் என் மூலமாக செய்யப்போகும் கிரியைகளின் மூலமாக, என் மூலமாக செய்யப்போகும் அற்புதத்தின் மூலமாக உம்மை மகிமைப்படுத்திக் கொள்ளும் என்று வேண்டும். கர்த்தர் செய்வார். நீங்கள் நிந்தனைகளில் கடந்து வரலாம், போராட்டங்கள் மத்தியில் இருக்கலாம். தேவனை நோக்க கேட்கும் பொழுது தேவன் உங்கள் மூலமாக தன்னை மகிமைப்படுத்திக் கொள்ள சித்தமாயிருக்கிறார். மறுபடியும் படிப்போமா? Isaiah 49ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், நான் உன்னில் மகிமைப்படுவேன். உங்கள் ஒவ்வொருவருக்கும் தான் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உங்கள் மூலமாக மகிமைப்படுவார். கர்த்தர் உங்களில் மகிமைப்படுவார். அவருக்கே கனமும் துதியும் மகிமையும் உண்டாவதாக. ஆமென்.